அபாயா என்கிற ஒரு முறை இருக்கிறது. அப்ப மாஷா அல்லாஹ் நம்முடைய நாடுகளில் பார்த்தால் இன்றைக்கு அபாயாவை பார்க்கும்போது ஸ்ரீலங்காவிலெல்லாம் பெரிய ஒரு இஷ்யூ போய் கொண்டிருக்கிறது. இப்ப என்னென்றால் பெண்கள் கருப்பு அபாயா உடுப்பதை மாற்ற வேண்டும். ஒரு குரூப் உருவாயிருக்கிறார்கள் முஸ்லிம்களுக்குள்ள. என்ன சொல்றாங்க என்றால், நீங்கள் கருப்பு அபாயாக்களை கொண்டு வந்து தந்தால் உங்களுக்கு கலர் வேறு அபாயாக்கள் நாங்கள் நிறைய தருகிறோம், ஐந்து தந்தால் பத்து தருவோம் என்றால் இந்த அந்த பொதுபல சேனை என்ற அமைப்புகள் பிரச்சனையை உருவாக்குவதற்கு இந்த கருப்பு அபாயாவும் ஒரு காரணம் என்று சொல்லி. இப்ப இந்த கருப்பு அபாயா நீங்க போனால் மாஷா அல்லாஹ் பெண்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு வித்தியாசமான எழுச்சி. எல்லா ஊர்லையும் பயான்களுக்கு போனால் கூட்டம் கூட்டமாக பெண்கள் தான் வராங்க, எல்லாரும் கருப்பு அபாயா. இந்த கருப்பு அபாயான்றதை போடுறாங்க என்னத்துக்கு என்றால், அபாயாவை ஒரு ட்ரெஸ்ஸா போட்டு இன்றைக்கு அபாயாக்கு மேல அபாயா போட வேண்டிய நிலை இருக்கு. நிறைய பேர் அணிந்திருக்கிற அபாயாக்களை பார்த்தால் அந்த அபாயாவுக்கு மேல் அபாயா அணிய வேண்டிய நிலை இருக்கிறது. ஃபுல்லா டெக்கரேட் பண்ணினது, டிசைன் பண்ணது உண்டு. நம்ம அரபு நாடுகள்ல நீங்க பாப்பீங்க, ஃபுல்லா ஃபிட், ஸ்லிம் ஃபிட். ஆண்கள் ஸ்லிம் ஃபிட் ஷர்ட் போடுற மாதிரி பெண்களுக்கு ஸ்லிம் ஃபிட் அபாயா போட்டால் ஏற்கனவே அந்த பெண் இருந்த ட்ரெஸ்ல மாஷா அல்லாஹ் பாதுகாப்பாக இருந்தால் இந்த அபாயா போட்டதுக்கு பிறகு அவளுடைய ஃபிகரே அப்படி ஃபுல்லா மாறுது. முழுதையுமே படம் பிடித்து காட்டக்கூடிய அபாயாக்களை அணிகிறார்கள். இப்ப இந்த நேரத்தில் நம்முடைய பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். கொஞ்ச காலம் நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம், இஸ்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. சொற்ப காலம் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். இது அனுபவிக்கிற உலகம் அல்ல, நமக்கு சோதனை களம் இது. ஒரு மோமினுக்கு இந்த உலகம் சோதனை களம். அனுபவிப்பதற்கு இடம் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். சுவர்க்கத்திற்கு போனா எல்லாமே நமக்கு அனுபவிப்புத்தான். அங்க அமல்கள் கிடையாது, சோதனைகள் கிடையாது, எல்லாமே என்ஜாய் பண்ணுவதுதான். அப்ப அங்கே அனுபவிப்பதற்காக இங்கே கொஞ்சம் பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். அதுவும் கொஞ்ச காலத்துக்கு. அல்லாஹ் தஆலா இந்த பின்னால சொல்லும் போது அந்த வயது போனவர்களை எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய உணர்வுகள் எல்லாம் அப்படியே மங்கி போய்விடும். அப்படி உணர்வுகள் மங்கி போனா ஒரு பெண் தன்னை மறைத்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. ஒரு ஐம்பது அறுபது வயது தாண்டின ஒரு பெண் ஃபுல்லா தன்னை மறைத்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்றால் கொஞ்ச காலத்திற்கு, அந்த கொஞ்ச காலத்திற்கும் பெண்கள் கொஞ்சம் மனதை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டும். இந்த வகையில் ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய ஆடையை பொறுத்தவரையில் முதல் கண்டிஷன் வந்து அபாயா அல்ல. அபாயாத்தான் போடணும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லவில்லை. அந்த ஆடை அந்த பெண்ணுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை எல்லாம் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். முதல் விஷயம், மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை எல்லாம் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒருவர் முகமும் கையும் மறைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் உள்ளவராக இருந்தால் அதை மறைக்கக்கூடியதாக அது இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த ஆடை ஒரு பெண்ணுடைய அங்க பரிமாணங்களை காட்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. அவள் அணியக்கூடிய ஆடை அதாவது ஃபிட்டாக இல்லாமல் பெக்கியாக இருக்க வேண்டும். இறுக்கமானதாக இருந்தால் அவளுடைய அங்க பரிமாணங்கள் தெரியும், அதனால் ஃபித்னா உருவாகும். எனவே அந்த ஆடை விசாலமான ஆடையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, அந்த ஆடை உள்ளே இருக்கிற அங்க அவயங்களை காட்டக்கூடிய அளவுக்கு மெல்லியதாக இருக்கக்கூடாது. அணியக்கூடிய ஆடை உள்ளே இருக்கக்கூடிய அங்க அவயங்களை வெளிக்காட்டக்கூடிய மெல்லிய ஆடையாகவும் இருக்கக்கூடாது. நான்காவதாக, அது தன்னிலே கவர்ச்சியானதாகவும் இருக்கக்கூடாது. தன்னில கவர்ச்சின்னா என்ன? இப்ப சுடிதார் அணியலாம். சுடிதார் அணிந்தால் அதுல என்ன பிரச்சனை என்றால் அது ஃபுல்லா டெக்கரேஷன், அது படம் அது இது என்று நிறைய பிரிண்ட் பண்ணி அது பார்க்கிறவர்களுடைய கண்களை அதன் பக்கம் ஈர்க்கும். அப்படியான ஆடையாக இருக்கக்கூடாது. இப்ப அதே போலதான் இன்றைக்கு அணியக்கூடிய அபாயாக்கள். அபாயம் எடுத்துக்கிட்டால் முன்னுக்கு டிசைன், பின்னுக்கு டிசைன், கையில டிசைன், ஒவ்வொரு அலங்கார வேலைகள் செய்யப்பட்ட ஆடைகள், இது கூடாது. அது பெகியாக அணிந்தாலும் இப்படி அலங்கார வேலைகள் செய்யப்பட்ட ஆடையினால் என்ன நடக்கும் என்றால் வீதியால போகக்கூடிய எல்லோரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவனை அது ஈர்ந்து இழுக்கும். அப்படி கவர்ந்து இழுக்கும் போது ஃபித்னா உருவாக நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாவதாக, அந்த ஆடை அந்நிய மதத்தவர்களின் ஆடைகளுக்கு ஒப்பானதாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக, அந்த பெண் வெளியே வரும்போது அந்த சட்டம், வெளியே வரும்போது அந்த ஆடையில் நறுமணங்களை பூசிக்கொண்டு வரக்கூடாது. இந்த கண்டிஷன்ஸோடு ஒரு பெண் ஆடை அணிய வேண்டும். இது அல்லாஹுடைய சட்டம். இதற்கு பெண்கள் கட்டுப்பட்டு நடப்பார்களாக இருந்தால் நிறைய ஃபித்னாவை குறைக்கலாம். இதற்கு மாற்றமாக அவர்கள் தங்களை அலங்கரிக்க அலங்கரிக்க ஷைத்தான் ஆண்களுடைய உள்ளங்களில் நோயை கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே அவன் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி விடுவான். அதனால அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ஆண்களோடு பேசும்போது கூட நீங்கள் குலைந்து குலைந்து பேசாதே. காரணம் என்ன சொல்றான்? ஃபயத்ம அல்லதி ஃபி கல்பிஹி மரத், யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவன் உங்கள் மீது ஆசைப்படுவான். அப்ப மனதில் நோய் உள்ள ஆண்கள் ஆசைப்படுவதற்கு நம்ம காரணமாக இருந்துவிடக் கூடாது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், எந்த பெண் வெளியே வரும்போது நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறாளோ அவள் யாரு? விபச்சாரி என்றார்கள். ஏன் விபச்சாரத்தை அவள் தானே தூண்டுகிறான். ஆணை பொறுத்தளவில் அவனுடைய இயல்பாக பாலியல் உணர்வு இருக்கிறது, எதிர்பால் கவர்ச்சி என்பது அவனிடம் இருக்கிறது. அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறான். அதை தூண்டிவிட்டது யாரு?
நறுமணம் பூசி அந்த பெண், அலங்கார வேலைகள் செய்த ஆடை அணிந்த அந்த பெண். ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த சூறாவினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோம், அல்லாஹு தஆலா பொதுவாக எல்லா விஷயங்களை சொல்லும் போதும் ஃபர்ஸ்டுக்கு ஆணை சொல்லி பிறகுதான் பெண்ணை சொல்லுவான். வல் முஃமினூன வல் முஃமினாத், இதுல பாருங்க, குல்லில் முஃமினீன் குல்லில் முஃமினாத். ஆனால் விபச்சாரத்தை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? அஸ்ஸானியத்து வஸ்ஸானி, விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஆணும். எனவே விபச்சாரத்தை பொறுத்தவரையில் தூண்டக்கூடியவர்கள் பெண்கள். எனவே அவர்கள் தூண்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதற்கேற்ற முறையில் அவர்களுடைய ஆடை இருக்க வேண்டும், அதற்குரிய முறையில் அவர்களுடைய நடத்தை இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே.